சூறையாடப்பட்ட அல்லு அர்ஜுன் வீடு, காரில் தப்பித்து ஓடிய அல்லு அர்ஜுன் குடும்பத்தினர். நடிகர் அல்லு அர்ஜுன் நடித்திருந்த புஷ்பா 2 படத்தின் சிறப்பு காட்சி ஹைதராபாத்தில் உள்ள சந்தியா திரையரங்கில் கடந்த 4ஆம் தேதி இரவு 10:30 மணிக்கு திரையிடப்பட்டது. அப்போது நடிகர் அல்லு அர்ஜுன் மற்றும் நடிகை ராஷ்மிகா மந்தனா ரசிகர்களுடன் படம் பார்க்க சந்தியா தியேட்டருக்கு வந்திருந்தனர். இருவரையும் காண தியேட்டரில் ரசிகர்கள் கூட்டம் அலை மோதியது. அப்போது கூட்ட நெரிசலில் சிக்கி 35 வயதுடைய பெண் உயிரிழந்தார். அவரது மகனுக்கும் மூளைச்சாவு ஏற்பட்டுள்ளது. இது தொடர்பான வழக்கில் நடிகர் அல்லு அர்ஜுன் கைது செய்யப்பட்டு ஜாமீனில் சமீபத்தில் வெளியே விடப்பட்டார். இந்த சம்பவத்தில் அல்லு அர்ஜுனுக்கு ஆதரவாக தெலுங்கு சினிமா துறையைச் சேர்ந்த பலரும் அல்லு அர்ஜுனுக்கு ஆதரவாக பேசி வந்தனர். மேலும் இந்த விவகாரத்தில் அல்லு அர்ஜுன் தெலங்கானா முதல்வரால் பழிவாங்கப்படுகிறார் என்று அம்மாநிலத்தில் விவாதம் அனல் பறந்தது. இதனைத் தொடர்ந்து தெலங்கானா சட்டமன்றத்தில் பேசிய அம்மாநில முதலமைச்சர் ரேவந்த் ரெட்டி, பெண் உயிரிழந்தது தெரிந்ததால் அல்லு அர்ஜுன் தியேட்டரை விட்டு வெளியேறவில்லை என தெரிவித்தவர். மேலும் அல்லு அர்ஜுன் கால்களை இழந்தாரா அல்லது கண் அல்லது கிட்னியை இழந்தாரா என கேள்வி எழுப்பிய தெலுங்கானா முதல்வர், அவரது வீட்டிற்கு சென்று சினிமா பிரபலங்கள் பார்க்க வேண்டியதன் அவசியம் என்ன? நெரிசலில் சிக்கி பாதிக்கப்பட்டவர்கள் குறித்து சினிமா பிரபலங்கள் யாராவது கவலைப்பட்டு உள்ளீர்களா என காட்டமாக அம்மாநில முதலமைச்சர் ரேவந்த் ரெட்டி கேள்வி எழுப்பியிருந்தார். இதனைத் தொடர்ந்து அல்லு அர்ஜுன் திரையரங்கை விட்டு வெளியேற மறுத்ததாக ஹைதராபாத் போலீசார் 10 நிமிட சிசிடிவி ஆதாரங்களை வெளியிட்டனர். மேலும் அல்லு அர்ஜுனின் மேலாளர் மூலம் சம்பவம் குறித்து தெரிவிக்கப்பட்ட போதும் அவர் திரையரங்கை விட்டு வெளியேற மறுத்ததாக போலீசார் தெரிவித்துள்ளனர். ஒரு வழியாக திரையரங்கிற்குள் சென்று அவரிடம் நிலவரத்தை கூறியும் அல்லு அர்ஜுன் படம் முடிந்து செல்வதாக பிடிவாதம் பிடித்ததாக தெரிவித்த தெலங்கானா போலீசார் வலுக்கட்டாயமாக நள்ளிரவு 12 மணி அளவில் அல்லு அர்ஜுன் திரையரங்கை விட்டு வெளியேற்றப்பட்டதாக காவல்துறை தனது விளக்கத்தில் கூறியுள்ளது. காவல்துறை வெளியிட்ட இந்த விளக்கம் மற்றும் சிசிடிவி காட்சிகள் பரபரப்பாக பேசப்பட்டு வந்த நிலையில் ஹைதராபாத்தில் உள்ள நடிகர் அல்லு அர்ஜுன் வீடு மீது கற்களை வீசி உஸ்மானியா பல்கலைக்கழக மாணவ அமைப்பினர் தாக்குதல் நடத்தினர். இதனால் அப்பகுதியில் பரபரப்பு ஏற்பட்டது. தடுப்புச் சுவரை தாண்டி உள்ளே சென்ற அவர்கள் அங்கிருந்த பூந்தொட்டிகளை உடைத்து அல்லு அர்ஜுன் வீட்டை சூறையாடினார்கள். இதனையடுத்து அல்லு அர்ஜுன் வீட்டின் மீது தாக்குதல் நடத்திய 8 பேரை போலீசார் கைது செய்தனர். இப்படி அல்லு அர்ஜுன் வீடு சூறையாடப்பட்ட நிலையில் அல்லு அர்ஜுன் குழந்தைகள் அல்லு அர்ஹா மற்றும் அல்லு அயான் ஆகியோர் பாதுகாப்பான இடத்திற்கு அழைத்துச் செல்லப்பட்ட வீடியோ வெளியாகியுள்ளது. அல்லு அர்ஹா மற்றும் அல்லு அயான் ஆகியோர் குடும்ப உறுப்பினர்களுடன் காரில் வீட்டை விட்டு வெளியேறுவது அந்த வீடியோவில் பதிவாகியுள்ளது.
இந்த நிலையில் அல்லு அர்ஜுன் வீட்டின் மீது தாக்குதல் நடத்தி கைதாகி ஜாமீனில் விடுதலையான 6 பேரில் 4 பேர் தெலங்கானா முதல்வர் ரேவந்த் ரெட்டியுடன் எடுத்துக்கொண்ட புகைப்படங்கள் தற்போது வலைதளங்களில் வெளியாகியுள்ளன. இதனைத் தொடர்ந்து அல்லு அர்ஜுன் மீது நடத்தப்பட்ட தாக்குதல் முதல்வர் ரேவந்த் ரெட்டியின் தூண்டுதலின்படியே நடத்தப்பட்ட தாக்குதல் என்று குற்றச்சாட்டு எழுந்துள்ளது குறித்து உங்கள் கருத்துக்களை கமெண்ட் செய்யுங்கள்.
உங்கள் தின சேவல்.